அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தி. வைகாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும். குறிப்பாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், செல்வ செழிப்பாகணும், நமக்கு நல்ல வருமானம் பெருகணும். ஏதாவது ஒரு விஷயங்கள் பிரச்சனைகள் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே தீரணும். சங்கடங்கள் எல்லாம் போகிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன ஒரு வழிபாட்டு முறைகள் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே நம்முடைய காரிய தடைகள் நீங்குவதற்கு, விக்னங்கள் நீங்குவதற்கு நம்ம கும்பிடக்கூடிய முதல் தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பிள்ளையார் தான். எந்த ஒரு விஷயம், சின்னதாக விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும், நம்ம வந்து ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலையுமே நமக்கு அதில் பிரச்சனைகள் வரக்கூடாது, நல்ல விக்னங்கள்லாம் தீர்வதற்கு கண்டிப்பாக பிள்ளையாரை நம்ம வழிபட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு இதை சொல்லி கொடுத்த ஒரு வழிகாட்டுதல் தான். ஏன்னா நம்முடைய பலருடைய வாழ்க்கையில் இது அனுபவபூர்வமாகவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு போனாலே அந்த ஒரு காரியம் வெற்றி மேலே வெற்றி கொடுக்கும். அப்படிப்பட்ட பிள்ளையாருடைய வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு சின்ன சின்ன வழிபாடுகள் தாங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டு முறை சுக்கிரஹோரை. இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பது இருக்குது பார்த்தீங்களா, சங்கட சதுர்த்தி நாளும் இருக்குது, சுக்கிரஹோரையும் இருக்குது. நல்லபடியாக ஒரு செல்வம் சேருவதற்கு இந்த எளிமையான தீபத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி நாளில் எப்பயுமே பிள்ளையாருக்கு மாலை நேரத்தில் எல்லா கோவில்களிலும் சின்ன கோவிலாக இருந்தால் கூட வழிபாடு பண்ணுவாங்க, அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக வந்து பால், தயிர், பன்னீர் இது மாதிரியான பொருட்கள் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளையாருக்கு சந்தனம், குங்குமம் இதெல்லாமே நம்ம வந்து அந்த பூஜைக்கு கொடுக்கறது. குறிப்பாக வில்வ இலைகள், அருகம்புல், தும்பைப்பூ, எருக்க இலைகள், அந்த வெள்ளை எருக்க இலை இருக்குது பார்த்திங்களா, அந்த இலையாக இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும், அது மாதிரியான பூக்கள் இதை வந்து நம்ம சேர்த்து வச்சு நம்ம பிள்ளையாருக்கு நம்ம கொடுத்து அர்ச்சனை பண்ணோன்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தடைகள் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. காரிய தடைகளாக இருக்கட்டும், இல்லை சுபகாரிய தடைகளாக இருக்கட்டும், ஏதாவது வீட்டில் ஒரு முட்டுக்கட்டைகள் இருந்துகிட்டே இருக்குங்கிறவங்க இது மாதிரி எளிமையான அர்ச்சனைக்கான அந்த பூக்கள் நீங்கள் கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பாக அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். அதே மாதிரி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காரிய தடைகள் விலகுவதற்கும் நம்முடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரத்துக்கு, நல்ல குடும்பத்தில் ஒரு ஐஸ்வர்யம் கிடைப்பதற்கு இன்று ஏற்றப்போகின்ற அற்புதமான ஒரு தீப வழிபாட்டு முறை.
எல்லா கடைகளிலும் கிடைப்பது தான் அச்சு வெல்லம். நிறைய பேர் வீட்டிலேயே வாங்கியிருந்தால் இப்போ வீட்டில் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். அச்சு வெல்லம் மட்டும் இன்றைக்கி நீங்கள் வாங்கிட்டு வந்து ரெண்டே ரெண்டு அச்சு வெல்லம் வாங்கிக்கோங்க. நம்ம சின்ன சின்ன மளிகை கடையில் கூட கிடைக்கும். அந்த அச்சு வெல்லத்தை ஒரு குட்டியான பித்தளை தட்டு, தட்டு இல்லாதவங்க ஒரு வாழை இலையை எடுத்துக்கலாம். அந்த வாழை இலையோ இல்லை தட்டோ அது மேலே வச்சுட்டு அந்த அச்சு வெல்லத்தை நம்ம நிற்க வைக்கணும். அதற்கு மேலே என்ன ப அது வந்து அச்சு வெல்லமானது சின்னதான நடுவில் ஒரு சின்ன ஒரு ஓட்டை மட்டும் தான் இருக்கும். அதில் நீங்கள் வேணால் கொஞ்சம் கூட கத்தி இல்லாட்டி நம்முடைய வேறு ஏதாவது ஒரு பொருள் வச்சு சி கொஞ்சம் அந்த அந்த ஓட்டை மட்டும் கொஞ்சம் பெருசாக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக அந்த நெய் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். அதற்காக தான் அப்படி நீங்கள் அந்த ரெண்டு அந்த அச்சு வெல்லத்தை நிற்க வச்சுட்டு அதற்கு மேலே நல்லா கொஞ்சம் நெய் மட்டும் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம் நமக்கு எரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், பஞ்சுத்திரி வேணால் கொஞ்சம் நெய்யில் விட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி இந்த தீபத்தை வந்து அச்சுவெல்ல தீபத்தை பிள்ளையாருக்கு மட்டும் இன்றைக்கி ஆத்மார்த்தமாக நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் பிரச்சனைகள் எல்லாம் குறையணும் அப்படின்னு மனசார உருகி நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சு பாருங்கள். அதே மாதிரி காரிய தடைகள் ஏதாவது ஒன்று ஒரு விஷயங்கள் ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு, அந்த தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு நீங்கள் வந்து இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு உடனுக்குடனே ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகார முறை என்னான்னு கேட்டிங்கன்னா இந்த அச்சு வெல்லத்துடைய தீப பரிகார முறை தான். அதுவும் சங்கட சதுர்த்தினால் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில், இன்றைக்கி மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுங்க. நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்க நீங்கள் அங்கே போய் தீபம் ஏற்றலாம். இப்போ வீட்டில் நீங்கள் இருக்கீங்கிறவங்க தாராளமாக வீட்டிலே பிள்ளையாருக்கு உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள்லாம் வச்சுட்டு நம்ம நம்மளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு சின்னதான ஏதாவது ரெண்டு வெத்தலை பாக்க பழம் வைக்கலாம். இல்லை சுவாமிக்கு வேறு ஏதாவது உங்களால் கொண்டக்கடலை சுண்டல் அப்படி ஏதாவது மோதகம் பண்ண முடிஞ்சவங்க பண்ணலாம். என்ன செய்ய முடியுமோ பண்ணிவிட்டு இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் இன்றைக்கி ஏற்றி பாருங்கள். அவ்வளோ ஒரு விசேஷம். இது ரொம்ப நமக்கு நல்லா கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது தான் நமக்கு அச்சுவெல்ல தீப பரிகாரம். இப்போ இந்த தீபத்தை வந்து நீங்கள் கோவிலில் ஏற்றுறீங்க அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு உங்களால் முடிந்த பூ, பழம், அருகம்புல் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம தோப்பு கரணம் மட்டும் போட்டு பிள்ளையாரை மூன்று முறை வலம் வந்து கட்டாயமாக ஒரே ஒரு செதறு தேங்காய் மட்டும் நீங்கள் இன்றைக்கி உடைக்கணும். அப்படி செதறு தேங்காய் நம்ம உடைக்கிறப்ப பிள்ளையாரப்பா இப்படி எப்படி இந்த செதற்காய் இப்படி செதறி இப்படி போகுதோ அதே மாதிரி எங்களுடைய கடன் சுமைகளும் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே செதறி காணாமல் போகணும் அப்படின்ட்டு ஆத்மார்த்தமாக ப்ரே நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய எவ்வளோ கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு பிள்ளையாரே நமக்கு நல்லபடியாக வழிகாட்டுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நம்ம வீட்லேயோ இல்லை கோவில்லையோ நம்ம இந்த வெல்லத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இப்போ வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த வெல்லத்தை சின்னதான ஒரு பக்கெட் இல்லாட்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிட்டு அந்த வெல்லம் நல்லா அப்படி கரையிற அளவுக்கு நல்லா நீங்கள் அப்படி கரைச்சி விட்டுட்டு அதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல செடி கொடியில் இப்படி நீங்கள் விட்டுடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தினால் இப்படி நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்முடைய கடன் சுமை பிரச்சனைகள் எல்லாமே தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீப வழிபாடு. இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய சுக்கிரஹோரை எட்டு டு ஒம்பது சங்கடஹர சதுர்த்தி நமக்கு நாளும் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நாளில் குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைப்பதற்கு நம்ம ஏற்றப்போகின்ற தீப வழிபாடுகள் ஒரே ஒரு செம்பருத்தி இலை மட்டும் போதுங்க. இப்போ செம்பருத்தி பூ இருந்ததுன்னா நீங்கள் பிள்ளையாருக்கு இன்றைக்கி வைக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். இப்போ இலை வந்து இப்போ உங்கள் வீட்டில் இந்த செடி இல்லாட்டி கூட பக்கத்தில் எங்கேயாச்சும் கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஒரே ஒரு இலை தானே. அந்த இலையில் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு ஒரே ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் அல்லது நெய், நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிரஹோரையில் நெய் தீபம் வந்து ஏற்றி வழிபடுறப்ப நமக்கு சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், செல்வ செழிப்பானது குடும்பத்தில் ஏற்பட ஆரம்பிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு இன்றைக்கி பிள்ளையாரை நீங்கள் இப்போ நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யங்கள், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறது, நமக்கு இந்த காரிய தடையில் இருக்கக்கூடிய விக்னங்கள் எல்லாம் விலகிறது, அப்படி எல்லா வகையிலுமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கறது இந்த செம்பருத்தி இலை தீபம். அதனால் நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த பிள்ளையாருக்கு சின்ன சின்ன வழிபாடுகள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாட்டி கூட மறக்காமல் இந்த செம்பருத்தி இலை தீபமாச்சும் இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய எட்டு டு ஒம்பதில் பண்ணி பாருங்கள். குடும்பத்துக்கு பலவித அற்புதங்களை கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு மேஜிக் மாதிரி ஒரு சுவிட்சு போட்டால் டக்குன்னு லைட் எரியுது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த செம்பருத்தி இலையில் வச்சு நம்ம எந்த ஒரு பரிகாரம் பண்ணாலும் டக்குன்னு நமக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அது இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் செஞ்சு பாருங்கள், கைமேல் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த சின்ன சின்ன வழிபாடுகளை பண்ணி பாருங்கள், என்றைக்கும் நல்லதே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே நமக இல்லாட்டி ஓம் கணபதியே போற்றி அப்படிங்கிற எளிமையான மந்திரங்களை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.